Hello friends, welcome back to Gold vel Official channel. நிக்கிற பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா வந்து இனி வருங்காலத்தில் எப்படி இருக்க போகுது, அதாவது போர் வரக்கான ஆபத்து இருக்கா, அதுவும் முக்கியமா அண்டை நாடுகள் எல்லாரும் கூட்டு சேர்ந்திருக்காங்க இந்தியாவுக்கு எதிராக. இனி வருங்காலத்தில் போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா, India versus Bangladesh, China, Pakistan மூன்று நாடுகளும் சேர்ந்து இந்தியாவை அடிக்க போறாங்க. இந்தியா இதை எப்படி சமாளிக்க போகுது, அதை பத்தி தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், இந்தியா வந்து ஒரு முக்கியமான ரா அமைப்பை வச்சு ஒரு மீட்டிங் போட்டாங்க. இது எதற்காகனா, இனி வருங்காலத்தில் பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானுடைய நகர்வுகள் இந்தியாவுக்கு எதிராக எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஏன் அப்படின்னா, ஆல்ரெடி பாகிஸ்தானும் பங்களாதேஷும் கூட்டு சேர்ந்திருக்காங்க. இனி வந்து பங்களாதேஷ் வந்து இன்னொரு பாகிஸ்தானா மாற போகிறது. அதற்கு காரணம் வந்து ரீசன்ட் டைம்ல பாகிஸ்தான் வந்து 2025ல பங்களாதேஷ்க்கு ஆயுத உதவிகள், இராணுவ பயிற்சி இந்த மாதிரி இனி நிறைய செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கு. ஆல்ரெடி வந்து பங்களாதேஷ் இந்தியாவுக்கு பார்டர் வந்து கிட்டத்தட்ட 4096 கிலோமீட்டர் வந்து கவர் ஆகுது. அதுல ஒரு சில பகுதிகள் வந்து வேலியே இல்லாம ஜஸ்ட் எம்டியா இருக்கு. 1971ல இந்தியா வந்து பிரிஞ்சு பாகிஸ்தான் வந்து தனியா வந்து சுதந்திரம் வாங்கினாங்க. அது வரைக்கும் இந்தியாவோடன் கூட்டு சேர்ந்தது. ஆனா இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்குமே பங்களாதேஷ் போனது கிடையாது. அதுக்கு காரணம் அவர்களிடம் பெரிய அளவுல பவர் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து பாகிஸ்தானோட போய் ஆயுத பயிற்சிகளை மேய்க்க போறாங்க. அதுவும் முக்கியமா இந்தியா இந்த மீட்டிங்ல முக்கியமா என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா, நம்ம புதுசா வந்து இந்த இடத்துல வேலிகள் அமைக்கணும், அதே மாதிரியே முக்கியமாக கடத்தல் ஏதாவது பண்ணாங்கன்னா கண்காணிக்கணும், அதே மாதிரியே அத்துமீறி உள்ள வரவங்களையும் கண்காணிக்கணும். இதுதான் ஒரு நம்மளுடைய முக்கியமான ஒர்க்கா இருக்க போகுது. அதே மாதிரியே வேலி இல்லாத பகுதிகளில் நம்ம வேலி கண்டிப்பா போட்டாதான் நம்ம வருங்காலத்துல பங்களாதேஷ் வந்து உள்ள அத்துமீறி உள்ள வந்துருவாங்க. அதை வந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இந்தியா ஒரு முக்கியமான முயற்சி எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் காரணமா பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகள் மேபி வந்து பங்களாதேஷ் மூலமாக கூட, அந்த பார்டர் மூலமாக கூட இந்தியாவுக்கு வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா இந்த பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ்க்கு உதவி செய்யறதுக்காக பங்களாதேஷ் எந்த மாதிரிலாம் அவர்களுக்கு நைஸ் வச்சிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து ஷிப்மெண்ட் வந்து பங்களாதேஷ் போறதுக்கு இது வரைக்கும் போனதே கிடையாது. 1971ல இருந்து எந்த ஷிப்மெண்ட்டுமே போனது கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து பங்களாதேஷ் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருந்து யாரு வேணாலும் நீங்க விசாவே இல்லாம பங்களாதேஷ் போய்க்கலாம். அந்த மாதிரி நிறைய ஐஸை வந்து பங்களாதேஷ் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்திருக்கு. அதே மாதிரியே பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு இன்னொரு முக்கியமான உதவிகளை செய்ய போறாங்க. ஆக்சுவலா ஆயுதங்களை, முக்கியமான ஏவுகணை வந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்க்கு கொடுக்க போறாங்க. ஆக்சுவலா அது வந்து அப்தாலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மிசைல் வந்து பங்களாதேஷ் கொடுக்க போறாங்க. இதனால இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்பட போறாங்க. ஆக்சுவலா இந்த அப்தாலி மிசைல் வந்து கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் வந்து ரேஞ்ச் இருக்க போகுது. அதுவும் முக்கியமா நம்ம வந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து மிசைல் அனுப்புறோம்னா MTCR அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ரூல்ஸ் இருக்கு. அதுல இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஏவுகணைகளை கொடுக்க முடியும். அது 400 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். அதே 500 கிலோமீட்டர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா MTCR அந்த மிசைல் அதனுடைய இதுல இருந்தா மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். ஆனா இவர்கள் பாகிஸ்தானோ சரி பங்களாதேஷும் சரி ரெண்டு பேருமே MTCRலாம் கிடையாது. அதனால அவர்கள் எளிதா வந்து கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்க காரணத்தினால இந்தியாவை எளிதா அட்டாக் பண்றதுக்கு இது மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பங்களாதேஷ் மற்றும் இந்தியா ரெண்டு நாட்டுடைய ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ஷேக் ஹசீனா வந்து இருந்த வரைக்கும் இந்தியாவும் பங்களாதேஷும் நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப வந்து அந்த இடைக்கால அரசு முகமது யூனிஸ் அரசு வந்து பதவி ஏத்துச்சோ அப்பிருந்தே வந்து நாங்க வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டோம், பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா போயிருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாகிஸ்தானும் பங்களாதேஷும் அந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க, நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் இனி வருங்காலத்தில் வரப்போகுது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான ரூல்ஸ் ஒன்று போட்டிருக்காரு. 2025 எண்டுலயோ அல்லது 2026லயோ வந்து எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால பர்டிகுலரா அவர்களுடைய பங்களாதேஷ்ல வந்து ஒரு ஓட் போடணும்னா ஏஜ் வந்து 18 இருந்தா மட்டும்தான் போட முடியும். அந்த ஏஜை வந்து 17 மாத்துறதுக்கு நிறைய முயற்சிகள் நடந்து வருது. அதே மாதிரியே இந்த மாதிரி இருந்தாதான் மீண்டும் வந்து முகமது யூனிஸ் வந்து மறுபடியும் வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு மீண்டும் வந்து பிரதமராக ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காரு. ஆனா இந்தியா வந்து பங்களாதேஷ்க்கு நிறைய உதவிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா ரீசன்ட் டைம்ல எங்களுக்கு வந்து உணவு பற்றாக்குறை ரொம்ப அதிகமா இருக்கு, எங்களுக்கு வந்து ரைஸே வந்து கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு தான் ஸ்டாக் இருக்கு, அதுக்கு மேல சுத்தமா ஸ்டாக் இல்ல அப்படின்னு சொல்லி இந்தியாவிடம் உதவி கேட்டாங்க. ஆனா இந்தியா வந்து இதற்காக 2 முறை வந்து ரைஸை எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜஸ்ட் வந்து 50 டன் ஆகவும், ரெண்டாவது முறை வந்து 1 லட்சம் டன் வந்து அவர்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியா வந்து தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அண்டை நாடு வந்து நம்ம சுத்தி இருக்க எல்லா நாடும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா நினைக்கிறாங்க. ஆனா பங்களாதேஷ் வந்து தொடர்ந்து வந்து பாகிஸ்தானுடன் கூட்டு சேர்ந்து அவர்களும் தீவிரவாதத்தை வாழ்ந்துட்டு வர்றாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியாவுக்கு இன்னொரு தொல்லை தர முக்கியமான நாடுனா அது சைனா தான். 1962ல போர் ஆரம்பிச்சுது. இன்னைக்கு 2025 ஆச்சு. இன்னும் 2 பேரும் பார்டரில் சண்டை போட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் முக்கியமா 2019ல கல்வான் பள்ளத்தாக்கு பிரச்சனைக்கு அப்புறம் ரீசன்ட் டைமா தான் அந்த டெக்சாங் மற்றும் டெப்லான் இந்த 2 பகுதியிலையுமே வந்து பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை, கிட்டத்தட்ட 23 கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் இப்போ வந்து ரெண்டு பேரும் சுமூகமா போய் அங்க இருக்க படைகளை பின்வாங்கியிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல ரெண்டு பேரும் படைகளை அடக்கி வச்சிருந்தாங்க. இப்பொழுதுதான் அது சுமூகமா ஆயிருக்கு. ஆனா வெறுங்காலத்துல ஜஸ்ட் பார்டர் கிட்ட நாங்க வந்து படைகளை மட்டும் பின்வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா ரீசெண்ட் டைம்ல லடாக்ல ரெண்டு முக்கியமான பகுதி இருக்கு. அதாவது கியான் கவுண்டி, கெகோன் கவுண்டி. இந்த ரெண்டு பகுதியுமே வந்து லடாக்ல இருந்து பிரிச்சு நாங்க வந்து சைனால புதுசா ஒரு மாகாணத்தை உருவாக்க போறோம், அந்த பகுதியில் வந்து இதை கொண்டு போய் மேப் வந்து டிசைன் பண்ணி லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு மாகாணம் சேர்த்து 38,000 ஸ்கொயர் கிலோமீட்டரை இந்த மேப் மூலமா ஆக்குபை பண்ணி அதில் கொண்டு போய் போட்டிருக்காங்க. அதாவது அது வந்து கோட்டான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மாகாணத்தில் இதை கொண்டு போய் வைக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனைனா சைனானால ரீசன்ட் டைம்ல $137 பில்லியன் செலவுல மிக பிரம்மாண்டமான அணை வந்து சைனா கட்ட போறாங்க. அந்த அணைக்கு வந்து இந்தியாவிலிருந்து ஆக்சுவலா சைனால ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இந்தியா வழியா பங்களாதேஷ் வழியா தான் அந்த பிரம்மபுத்திரா ஆறு ஓடுது. அந்த அணையை வந்து தண்ணியை வந்து குறுக்காட்டி நாங்க வந்து அணை கட்டுறதா அவங்களுடைய நோக்கம். ஆக்சுவலா இதனால இந்தியா மற்றும் பங்களாதேஷ் மிகவும் அதிகமா பாதிக்கப்பட போகுது. அது எப்படின்னா ஒன்னா பெரு வெள்ளம் வரும், இல்லைன்னா வறட்சி. இந்த ரெண்டுமே வந்து இந்த டேம்னால தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரியே அந்த பகுதியில் அவர்கள் டேம் கட்ட போற பகுதியில் அங்க வந்து அடிக்கடி வந்து நிலநடுக்கம் ஏற்படும். அந்த நிலநடுக்கத்தினால ஒன்னா பங்களாதேஷும் பாதிக்கப்படும், இந்தியாவும் பாதிக்கப்படும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் சுயநலத்துக்காக நாங்க வந்து அங்கிருந்து கரண்ட் வந்து தயாரிக்க போறோம், சைனால 20 கோடி மக்களுக்கு ஒரு வருஷம் ஃபுல்லா எங்களால கரண்ட் கொடுக்க முடியும் இந்த மூவ்மெண்ட்னால அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து இந்தியா தொடர்ந்து தன்னுடைய முறையால், அடக்குமுறையால் வந்து சைனா வந்து பேச்சுவார்த்தையில் மட்டும்தான் நம்ம வந்து சொல்ல முடியுது. ஆனா நம்மளால செயல்ல காட்ட முடியல. அதற்கு காரணம் நம்ம வந்து டெக்னாலஜியில லேகிங்கா இருக்கோம். அதே மாதிரியே இந்தியா எப்பவுமே அகிம்சை அப்படிங்கிற வழியில மட்டும்தான் போவோம். எப்பவுமே போர் அப்படிங்கிறது இந்தியா விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போராகட்டும், எந்த போர் இஸ்ரேல் போராகட்டும், எல்லா போர்லயுமே வந்து சமாதானமா போங்க, சமாதானமா போங்க அப்படின்னு மட்டும்தான் இந்தியா வந்து சொல்றாங்க. அதே மாதிரியே இந்த இந்தியா சீனா பிரச்சனையும் எப்படி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதே மாதிரியே சைனா வந்து தன்னுடைய எல்லை பகுதிக்கு அருகே கிட்டத்தட்ட 20லிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் கிட்டத்தட்ட 630 கிராமம் பக்கமாக கட்டிட்டு இருக்காங்க. இது எதற்காகனா அந்த பகுதியில மக்களை குடியேற்றி எந்த சமயத்துல வேணாலும் போர் வரலாம், அங்க இருக்க மக்கள் வந்து அடிப்படை வசதியோட இருந்தாங்கன்னா எளிதாக வந்து இந்தியாவை அட்டாக் பண்றதுக்கு எளிதா இருக்கும். அதே மாதிரி ஹெலிபேடும் கட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வருங்காலத்துல ட்ரோப்ஸ் மூலமா, அதாவது படைகளை உள்ள கொண்டு வந்து இந்தியாவை அட்டாக் பண்றதுக்கு மிகவும் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து அங்க வந்து டெவலப் பண்ணிட்டே வர்றாங்க.
அதே மாதிரியே இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சேன். வருங்காலத்துல India versus Pakistan, Bangladesh, China மூன்று நாடுகளை கூட்டு சேர்ந்து போர் வந்துச்சுன்னா இந்தியா வந்து கண்டிப்பா ஜெயிக்குமா இல்லையா? அதை நீங்க கமெண்ட்டை லீவ் பண்ணலாம். அதே மாதிரியே இந்தியா வந்து நம்ம சக்சஸ் ஆகணும், நம்மகிட்ட டெக்னாலஜி டெவலப் பண்ணணும்னா எந்த மாதிரி நம்ம ப்ரிகாஷன் எடுத்தா நம்மளால வந்து டெவலப் பண்ண முடியும், அதை பத்தியும் கீழே கமெண்ட் லீவ் பண்ணலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.